போகுது, சரிங்களா? இதுக்கப்புறம் மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது, அதான் ரிவர்சல், சரிங்களா? ரிவர்சல் வந்து நம்ம பார்க்கணும். ரிவர்சல் இதுக்கப்புறமா நம்மளுக்கு எப்படி நடக்குது அப்படின்றத பார்க்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். ஸோ இங்க மீட் ஆகிறாங்க. மீட் ஆயிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, புட் ஆப்ஷன் மேலே போறாங்க. மேலே எதுக்கு மேலே இவங்க போகல, நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். 117 அப்படின்னு நம்ம இங்க மார்க் பண்ணிருக்கோமா? நம்ம இங்க என்ன பண்ணிருக்கோம், 117. அதாவது நம்மளுக்கு இந்த 92 அப்படின்ற ஒரு வேல்யூல இருந்து நம்ம 25 பாயிண்ட் பிளஸ் பண்ணி 117 அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிருக்கோம். அந்த 117க்கு மேல புட் ஆப்ஷன் போயிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். இங்க பாருங்க, நல்லா பாருங்க. நான் ஆஃப் பண்றேன், ஆஃப் பண்ணிட்டேன், ஆன் பண்றேன். ஆன் பண்ண அப்படின்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வராங்களா? புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யல, இந்த 117 அப்படின்ற லெவலுக்கு மேல போகவில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இந்த 67 அப்படின்ற லெவலுக்கு கீழே போயிருக்காங்களா அப்படின்றத நம்ம மெயினா கவனிக்கணும், சரியா? அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், மெயினா கவனிக்கணும். ஸோ இவங்களும் என்ன செய்யல, நம்மளுக்கு இந்த 67 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து போகல. ஸோ அப்ப நம்மளுக்கு மார்க்கெட்ல இங்க என்ன ஆகுது, அகைன் மீட் ஆறாங்க. அகைன் நம்மளுக்கு இந்த 92 அப்படின்ற லெவலுக்கு மேல யார் வராங்களோ